நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு லைக் போட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, முதல்வரை ஏமாற்ற திமுக காரங்க செய்த தில்லாலங்கடி வேலை, உண்மையை போட்டுடைத்த அண்ணாமலை, எத்தனை பேருடைய பதவி பறிபோக போதோ, அதுதான் நமக்கு அச்சமாயிருக்கிறது. annamalai, edappadipalanisamy, anbumaniramadoss இவங்க மூன்று பேரும் ஒரு விஷயத்தை தெளிவாக அறிக்கை விட்டு முதல்வருக்கு அறிவுறுத்தியிருக்கின்றார்கள். ரெண்டாவது, நம்ம முதல்வரும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். அந்த அறிக்கையும் நம்ம பார்க்க போறோம். முதல்ல அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும், ஏயா அவரு உங்க முதலமைச்சரியா, அவரையே ஏமாத்துறதுக்கு இந்த மாதிரியான தில்லாலங்கடி வேலையெல்லாம் பாக்குறீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்கின்றார். ஆனா அந்த கேள்வியில மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள் இருக்குது. என்னன்றது தெரிந்து கொள்வதற்கு முன்பாக அண்ணாமலை ஒரு வீடியோவும் வெளியிட்டிருக்கின்றார். அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
கூட்டத்துக்கு கூட்டிட்டு போட்டு வந்தாங்க.
எந்த பக்கம்?
ஏ எஸ்ஐஆருக்கு ஆர்ப்பாட்டம் மாமா, அதுக்கு ஆள் கூட்டிட்டு போயிட்டு வந்தாங்க.
உங்க எல்லாருக்கும் தெரியும், தமிழகம் முழுவதும் இன்னைக்கு திமுக தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிக்காரங்க இந்தியா முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கல, தமிழகத்துல மட்டுமே பண்றாங்க. எதுக்காக? எஸ்ஐஆர் நிறுத்தணுமா, அவசர கதியில நடத்துறாங்களாம், வாக்குரிமையை பறிக்கிறாங்களாம், திமுகவை இதன் மூலமாக அழிக்க போறாங்களாம், அதனால தயவு செய்து இந்த எஸ்ஐஆரை நிறுத்த வேண்டும் என்பதற்காக ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்களாம். எல்லோரும் ஒரு வழி போனா நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் வேற வழி போவாரு. என்ஆர்சியை பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையமானது நடத்துது, அதனால தான் இன்னைக்கு வாக்காளர் சிறப்பு திருத்தம் என்று ஒன்றை கொண்டு வந்திருக்காங்க. எப்போதும் வாக்காளர் சேர்ப்பு மற்றும் நீக்குதல் தேர்தல் ஆணையமானது எப்போதும் செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடியது தான். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் அடிப்படையில் இப்போ எஸ்ஐஆர்னு ஒன்று கொண்டு வந்து குடியுரிமையை பரிசோதிக்கக்கூடிய விஷயத்தை அரங்கேற்றுகின்றார்கள் அப்படின்னு இன்னைக்கும் உளறி கொட்டியிருக்கிறாரு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள். எப்போதும் குடியுரிமை பற்றியே அவருக்கு சிந்தனை. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பெண்களுடைய வாக்குரிமையை பறிச்சிருவாங்க, தாழ்த்தப்பட்டவருடைய வாக்குரிமையை பறிச்சிருவாங்க, ரெண்டாவது இஸ்லாமியருடைய வாக்குரிமையை பறிச்சிருவாங்க, கிறிஸ்தவருடைய வாக்குரிமையை பறிச்சிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர் சொல்றதுல ஏதாவது லாஜிக்கா இருக்கா பாருங்களேன். இஸ்லாமியனுக்கு என்ன எந்த ஆவணங்களும் இருக்காதா? கிறிஸ்துவனுக்கு எந்த ஆவணமும் இருக்காதா? பெண்களுக்கு எந்த ஆவணமும் இருக்காதா? இந்துக்களாக இருக்கக்கூடிய ஆண்களுக்கு மட்டும்தான ஆவணங்கள் இருக்கும். இந்துக்களுக்கு ஆவணங்கள் இருக்கின்ற போது இஸ்லாமியனுக்கும் கிறிஸ்துவனுக்கும் ஆவணங்களே இருக்காதா? அவன் இந்த நாட்டினுடைய குடிமகன் இல்லையா?
அவனை மட்டும் எப்படி ஆவணங்கள் வச்சிருந்தா வாக்குரிமையை பறிச்சுட்டு அவனை வெளிநாட்டுக்கு அனுப்பிடுவாங்க? இதெல்லாம் எவ்வளோ கீழ்த்தரமான அரசியல். இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை திமுக காரங்க கூட்டணி கட்சியுடன் சேர்ந்துக்கிட்டு பண்றாங்க. நம்ம அண்ணனை பொறுத்த வரைக்கும் அவர் புத்த மதத்தை சார்ந்தவர் தான் திருமாவளவன். ஆனா புத்த மதம் என்பது பார்த்தீங்கன்னா தேர்தலில் போட்டியிடுவதற்கும் அரசாங்கத்திடத்துல சலுகை பெறுவதற்காக மட்டுமே போடுகின்ற நாடகம் இந்த புத்த மத வேஷம். ஆனா ஆக்சுவலா அவர் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல கிறித்துவராக மதம் மாறினார். கிறித்துவராக இருந்தா கூட சாதி அடையாளம் ஒட்டிக்குது, அதனால கிறித்துவராக இருந்தா கூட உயர்மட்ட சாதியில் இருக்கக்கூடிய கிறித்துவர்களை பொறுத்த வரைக்கும் சர்ச்சுக்குள்ள நம்மளை அனுமதிப்பது கிடையாது. அதனால நம்ம ஒரு இஸ்லாமியராக மாறினா நல்லா இருக்கும்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு ஒரு பிராக்டிக்கல் இஸ்லாமியனாக மாறி போயிருக்கின்றார் நம்ம திருமாவளவன் அவர்கள். அதனால தான் எப்போதும் தன்னை பற்றியும் தன் மதத்தை பற்றியும் மட்டுமே அவர் சிந்திக்கக்கூடியவராக இருக்கின்றார். எஸ்ஐஆர் பற்றியான உண்மையை பேசுறதே கிடையாதுங்க. பிராக்டிஸ் இஸ்லாமியனாக இருக்கிறாரு திருமாவளவன். ஆனால் வெளியில காட்டிக்கொள்வது இந்துவாக அல்லது புத்த மதத்தை சார்ந்தவராக அவர் காட்டிக்கிறார் அரசு சலுகைக்காக. அதனால தான் இந்த எஸ்ஐஆர் உடைய தடுப்பு போராட்டத்தில் எல்லாரும் ஒரு மாதிரி பேசினா நம்ம அண்ணன் மட்டும் வேற ரூட் எடுத்து போய்கிட்டே இருக்கிறாரு. இதெல்லாம் நம்ம ஜனநாயகத்தை கேவலப்படுத்துகின்ற விஷயம். சரி, இதை பற்றி நான் பேசுறதுக்காக வரல. நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களை திமுக காரங்க ஏமாத்துறாங்களாம். எப்படி தெரியுமா? இந்த கூட்டத்துக்கெல்லாம் ஆட்களை கூட்டின்னு வராங்க திமுக காரங்க. ஆனா உண்மையாகவே வந்து எஸ்ஐஆரை தடுக்க வேண்டும் என்பதற்காக பெரும் படையானது திமுக காரங்க சொன்ன உடனே ஒன்று திரண்டு விடவில்லை. அதுக்கு பதிலாக என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா, அரசு பேருந்த ஏப்பா ஆட்களை கூட்டின்னு வரத்துக்காக அனுப்புப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டிப்போவிலையும் இருந்து 10 10 பேருந்துகளை எடுத்துக்கிட்டு போய் ஊர் ஊரா நிறுத்தி காசை கொடுத்து அரசு பேருந்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆட்களை ஒன்று திரட்டி ஏற்றிக்கின்னு வந்து ஆர்ப்பாட்டத்தில் இறக்கி பெரிய கூட்டத்தை காட்டுறாங்களாம். முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போலியாக காசு கொடுத்து கூட்டுகின்ற கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு திமுக காரங்க பண்ணுகின்ற தில்லாலங்கடி வேலையெல்லாம் அறிந்து கொள்ளாம இப்போ பா எம்மா கூட்டம்டா அப்படின்னு பெருமிதம் கொண்டு 7வது முறையும் திமுக ஆட்சிக்கு வரப்போகுது அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கின்றாராம். ஆனா திமுக காரன் முதல்வரை நம்ப வைக்க வேண்டும் என்று இந்த ஏமாற்று வேலை செய்யறானே. ஆனா உண்மையாக இந்த பேருந்து யாருது? மக்கள் வரிப்பணத்துல வாங்கினது, மக்களுக்கானது. ஆனா பல தருணங்கள்ல இப்போ பேருந்தானது சரியான நேரத்துல வரதில்லை. வந்தாலும் ஓட்ட உடைச்சல் ஈயம் பித்தளை பேருச்சுமயம் என்ற அளவுக்கு தான் இருக்கிறது. எப்ப இலவச பேருந்துன்னு விட்டாங்களோ அப்ப சரியான நேரத்துக்கு வரதில்லை, சரியான பேருந்து வர்றதில்லை, வந்தாலும் ஓட்ட உடைச்சல். இப்படி இருக்கின்ற நிலைமையில எப்போதோ வந்துட்டு போகுது. அந்த பேருந்தையும் மடக்கி நம்முடைய பயணிகளை துன்புறுத்தணுமா? அதான் அண்ணாமலை கேட்கிறார். உங்களுடைய பொதுக்கூட்டங்களுக்கும் உங்களுடைய ஆர்ப்பாட்டத்துக்கும் அரசு பேருந்தை கொண்டுகிட்டு போய் ஆளை ஏத்தி இறக்கிட்டு உண்மையாக மக்களை அவதிப்படுகின்ற நிலைக்கு விட்டு இருக்கீங்களே. முதல்வரை இப்படியெல்லாம் போலியா கூட்டத்தை கூட்டி காட்டினா அந்த முதல்வர் எப்படியா உங்களை நம்புறாரு? உங்க ஏமாற்று வேலைக்கு அரசு பேருந்து தான் கிடைச்சதா? மக்களை துன்புறுத்துகின்றீர்களே, நீங்க மக்களுக்கான அரசா?
உடனடியாக இதை நிறுத்தணும். நிறுத்தலைன்னு வச்சுங்களேன், எங்கடா இந்த நேரத்துக்கு பஸ் வரணும் வரலையே அப்படின்னு யோசனை பண்ண மக்கள் கடைசியில் ஓ பொதுக்கூட்டத்துக்கு நினச்சிட்டாங்களா, திமுக அத்துமீறுகிறதா, அராஜகம் பண்றானுங்களா, அப்ப இவனுக்கு ஏன் ஓட்டு போடணும் அப்படின்னு நினைச்சு இந்த பேருந்தை ஒவ்வொரு பொதுக்கூட்டத்துக்கும் ஒவ்வொரு ஆர்ப்பாட்டத்துக்கும் திசை திருப்புகின்ற செயலாலேயே திமுக தோத்துடும். அதனால கூட்டத்துக்கு ஆட்களை சேர்க்கணும்னா டாடா ஏஸ் வச்சுக்கோங்க, இல்லை தனியார் வாகனம் வச்சுக்கோங்க. அரசு பேருந்தை ஏன்டா இந்த மாதிரி திருப்பி நாசம் பண்றீங்க, யாருக்கானதுடா அப்படின்னு சொல்லிட்டு கோபப்பட்டிருக்கிறாரு அண்ணாமலை. ஆனா இதெல்லாம் சொல்லி திமுக காரங்களை திருத்த முடியுமா? திருத்த முடியாது. ஆனா இன்னொரு விஷயத்த அன்புமணி ராமதாஸ், எடப்பாடி பழனிசாமி மற்றும் அண்ணாமலை இன்னொரு விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா வீடியோவா வெளியிட்டு திமுக அரசாங்கத்தை கேள்வி கேட்டிருக்காங்க. அண்ணாமலை என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே தேவதானம் ஊரில் உள்ள பிரசித்தி பெற்ற பஞ்சபூத சிவத்தலங்களில் ஆகாய ஸ்தலமாக விளங்கக்கூடிய அருள்மிகு நச்சாடர் தவித்தருளிய சாமி திருக்கோயில் இரவு நேர காவலர்களான திரு பேச்சுமுத்து மற்றும் சங்கரபாண்டியன் ஆகியோர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கின்ற செய்தி நமக்கு மிகுந்த வேதனையை தருகிறது அப்படின்னு சொல்றார். அண்ணாமலை என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, காவலர் குடியிருப்பில் இருந்து அதோட கோவில் இருக்குல்ல, அந்த கோவில் கருவறை வரைக்கும் எந்த மக்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது. ஏன்னா காவலர் குடியிருப்புல காவலர் இருப்பாங்க. அந்த இடத்துல படுகொலை நடந்தது நேற்று, நீங்க எல்லாம் பார்த்துருக்கலாம். அதை காலையில தான் செய்தியா தந்தோம். ஆனா இன்னைக்கு இந்து அறநிலையத்துறை அதன் சார்பில் இருக்கக்கூடிய ஒரு கோவில், அந்த கோயில் உண்டியில திருடுவதற்காக தான் இந்த இரவு பணியில் இருந்த 2 பேரை வந்து பாத்தீங்கன்னா வெட்டி படுகொலை செய்திருக்கின்றார்கள். ஆனா உண்டியல்களை பாதுகாப்பதற்கு காவல்துறையை நியமிக்கல. இந்த அரசாங்கத்துல அனுதினமும் கொலை நடக்குது, அனுதினமும் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்குது, பாலியல் வன்புணர்வு நடந்திருக்கிறது. ஏன் எடப்பாடி பழனிசாமி இன்னொரு விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா சுட்டி காட்டி இருக்கின்றார். என்ன தெரியுமா? சென்னையில 196வது வார்டு பெண் கவுன்சிலர் இருக்காங்களாம் ஒருத்தர், அவங்க மீது பெட்ரோல் வெடிகுண்டு வீசியிருக்கின்றார்களாம். பார்த்துக்கோ, சட்டம் ஒழுங்கு எங்கே இருக்குது இந்த ஆட்சியில? யாருக்குமே பாதுகாப்பு இல்லை, காவலருக்கு பாதுகாப்பு இல்லை, கோயில் கருவறையில பாதுகாப்பு இல்லை. கொடிமரத்தாண்டியே வந்து பாத்தீங்கன்னா இந்த 2 காவலர்களையும் வெட்டி படுகொலை செஞ்சிருக்காங்களாம். இது எவ்வளவு கேவலமானது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுக்கிறாரு? நம்ம அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் வழக்கம் போல என்ன சொல்லுவாங்க தெரியுமா? குற்றங்கள் நடந்து போய்விட்டது, குற்றவாளியை விரைவாக பிடித்து விட்டோம், குற்றவாளியை நாங்க காலில் சுட்டு பிடித்தோம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இந்த அர்த்து பழசான காலில் சுட்டு பிடிக்கின்ற விஷயத்தை பற்றியெல்லாம் எடுத்துக்கிட்டு என்கிட்ட வராதீங்க. ஆளவே தகுதியற்றவங்க நீங்க. ஆனா ஆட்சி கட்டிலுக்கு வந்து புதுசா 1 மாசம் 2 மாசம் 6 மாசம் ஆனாலும் பரவாயில்ல, 4.5 வருஷம் ஆன பிறகும் வந்து குற்றவாளிக்கோ சமூக விரோதிகளுக்கோ இந்த திமுக ஆட்சி மீதோ இல்ல காவல்துறை மீதோ அதிகாரிகள் மீதோ துளியும் பயம் இல்லை என்றால் என்னத்தை நீலாம் வந்து காவல்துறை வச்சு மெயின்டைன் பண்ற ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறைன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு யாரையுமே காப்பாற்றாத திமுகவினுடைய அடிப்பொடிகளாக கைகள் கட்டப்பட்டு திமுகவுக்கு சேவகம் செய்கின்ற காவல்துறையா மாறி போயிருக்குது. இது எடப்பாடி பழனிசாமியும் சொல்றாரு, அன்புமணி ராமதாசும் சொல்றாரு, அண்ணாமலையும் சொல்றாரு. காவல்துறை சுதந்திரமாக செயல்பட்டா இந்த சம்பவங்கள்லாம் ஒருபோதும் நடக்காது அப்படின்னு தெளிவா சொல்றாங்க. ஆனால் இந்து அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய கோயில்ல 2 பேர் இறந்து போயிருக்காங்கப்பா. ஆனா 2 பேர் இறந்து போயிருக்காங்கல்ல, இதை பற்றி நம்முடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு ஏதாவது வாய் திறந்திருக்கின்றாரா? 2 பேர் உயிரிழந்ததுக்கு சேகர் பாபு அவர்கள் இரங்கல் தெரிவித்திருக்கின்றாரா? செய்தியில வரல. நான் வந்து அமைச்சர் அவர்கள் இந்த 2 பேர் படுகொலைக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், ரெண்டாவது இது ஏன் நடந்தது, இந்த 2 காவலாளிகளை பொறுத்த வரைக்கும் தற்காலிக பணியாளர்களாக சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள், ஏன் இந்த அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய வருமானம் வரக்கூடிய இந்த கோயில்ல தற்காலிக பணியாளர்களை நியமிக்கணும், நிரந்தர பணியாளர் ஏன் இல்லை, ரெண்டாவது சிசிடிவி காட்சிகள் உடைக்கப்பட்டிருக்குது, அதுலேருந்து ஹார்ட் டிஸ்கை எடுத்துட்டு போயிருக்காங்க, இதெல்லாம் ஏன் நடந்தது, இப்போ என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம், ஏதாவது நம்ம சேகர் பாபு அவர்கள் செஞ்சிருக்காரா, இல்ல தெளிவுபடுத்தியிருக்கின்றாரா? எதுவுமே கிடையாது. அதுதான் அண்ணாமலை சொல்றாரு, கோபாலபுரம் இல்லம் இருக்குதே, அந்த இல்லத்துக்கு சேவகம் செய்வதற்கு மட்டும்தான் நம்ம சேகர் பாபு அவர்களுக்கு நேரம் இருக்கிறது. மற்றபடி கோயில்களை பார்ப்பதற்கோ, இல்ல காவலாளிகள் வெட்டி படுகொலை செய்றாங்களே அதை பற்றி சிந்திப்பதற்கோ, இல்ல கோயிலுக்குரியதை செய்வதற்கோ எதுக்குமே அவருக்கு நேரம் இல்லைங்க. அதனால திமுக ஆட்சியில சமூக விரோதிகளுடைய கோடை வாசத்தலமாக மாறி போயிருக்குது. குதூகலமாக குற்றங்களை செய்யறாங்க. என்னைக்காவது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கொலை நடக்கல, இன்னைக்கு பாலியல் வன்புணர்வு நடக்கல அப்படின்னு என்னைக்காவது ஒரு செய்தி தொலைக்காட்சியில் வராம இருக்குதா? கோயில்ல 2 பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. பக்கத்துல கேரளா இருக்குது, கம்யூனிஸ்ட் அரசாங்கம் ஆளுது, அங்க கூட இப்படி நடக்கல. ஆந்திராவில், தெலுங்கானாவில், இல்ல கர்நாடகாவில் எங்கேயாவது பாலியல் வன்புணர்வுகள் இந்த மாதிரி வெட்டி படுகொலை செய்யறது, காவலர் குடியிருப்புல அதுவும் முதல்வர் இருக்கின்ற பொழுதே கொலை அப்படின்னா தமிழகத்துல எந்த இடமும் பாதுகாப்பானது கிடையாது. அதே மாதிரி இந்த ஆட்சி இருந்தாலும் தமிழக மக்களுக்கு பாதுகாப்பானது கிடையாது. இப்போ முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அரசு பேருந்துல காசு கொடுத்து ஆட்களை கூட்டின்னு போயிட்டு போராட்டத்தில் நிற்க வச்சு கோஷம் போட வச்சு கூட்டத்தை காட்டின அந்த போலியாக சித்தரிக்கப்பட்ட பெருங்கூட்டத்தை பார்த்து பேருகை கொள்வாரு, பெருமகிழ்ச்சி கொள்வாரு நம்ம முதலமைச்சர். மக்கள் எல்லோரும் இன்பமா இருக்காங்க, மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, இந்த ஆட்சியில் மக்களுக்கு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு. ஆனா நிச்சயமாக திமுக காரனுடைய தில்லாலங்கடி வேலையெல்லாம் வந்து தேர்தல் நெருங்கின்ற பொழுது மக்கள் சூன்யம் வைப்பாங்க. இந்த மழைக்காலத்திலும் சரி தினந்தோறும் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல குடிக்க தண்ணீர் அல்ல, ஒரு வார காலமாக நாங்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம் அப்படின்னு குடிநீர் பற்றாக்குறைக்கு கூட இந்த மழைக்காலத்திலே போராட்டம் நடக்குது. அந்த அளவுக்கு தான் உள்ளாட்சி அமைப்புகளையும் சரி, கோயில்களையும் சரி, இல்லைங்க, ஒட்டுமொத்த கட்டமைப்பும் சரி திமுக அரசாங்கமானது நாசம் பண்ணி வச்சிருக்குது. அதனால தான் அண்ணாமலை சொல்றாரு, இதெல்லாம் நீங்க முடிவுக்கு கொண்டு வரலன்னு வச்சுங்களேன், நீங்க ஆள தகுதியா இல்ல, மீண்டும் ஆட்சிக்கு வரமாட்டீங்க அப்படின்னு சொல்லுகின்ற இந்த தருணத்துல நம்ம முதலமைச்சர் எஸ்ஐஆருக்கு எதிராக போராட்டம் நடத்திவிட்டு என்ன பெருமையா பதிந்திருக்கிறார் தெரியுமா? அவருடைய சமூக வலைத்தளத்துல எஸ்ஐஆரை தடுப்பதே நம் முன் இப்போதுள்ள ஆக பெரும் கடமை. கோயில்ல கொலை நடந்தா அதெல்லாம் தடுக்கக்கூடாது, இப்ப எஸ்ஐஆரை தடுப்பது மட்டும்தான் வேலை, அதனால எந்த வேலையும் பார்க்காதீங்க, அந்த வேலையை போய் பாருங்க அப்படிங்கிறாங்க. மக்களாட்சிக்கு மிக மிக முக்கியமானது வாக்குரிமையா, அதை எஸ்ஐஆர் பறிச்சிருமா? அதுக்காக திமுக என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, சட்ட போராட்டம் ஒரு பக்கம் பண்றாங்களாம், இன்னொன்னு கள போராட்டங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்களாம். இதெல்லாம் கூட பரவாயில்லையா, இன்னும் இந்த எஸ்ஐஆர் பணியானது தொடங்கிடுச்சுங்க. ஆனா இந்த எஸ்ஐஆர் பணியில வந்து குளறுபடி நடக்காம இருக்க வேண்டும் என்பதற்காக தமிழக மக்களுக்கு திமுக வார் ரூமையும் ஹெல்ப் லைனையும் வந்து பாத்தீங்கன்னா விட்டு இருக்குதாங்க. அதே மாதிரி இன்னைக்கு களத்துல இறங்கி போராடுகின்ற இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் நன்றி தெரிவித்துக் கொள்ளுகின்றாராம். எஸ்ஐஆர் என்னும் பேர் ஆபத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்த அத்தனை பேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா நன்றிகளை சொல்லிட்டு நாம தொடர்ந்து செயலாற்றுவோம், நம் மக்களின் வாக்குரிமையை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு நம்ம முதலமைச்சர். மொத்தத்துல மக்கள் நிம்மதியா இருக்காங்களா? மக்களுடைய அடிப்படை தேவைகள் பூர்த்தி ஆயிருக்குதா? அதை பற்றியெல்லாம் இவருக்கு கவலையே கிடையாது. இப்போது வாக்குரிமை தான். நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல வந்து கட்சிக்காரங்க கூட்டத்தில் கலந்துக்கிட்டு, கட்சிக்காரங்களுடைய கூட்டத்துல கலந்துக்கிட்டு என்ன சொன்னாங்க தெரியுமா? 15 முறை வந்து எஸ்ஐஆர் நடந்திருக்குது. 15 முறையும் என்ன ஆவணங்களை கேட்டோமோ அதே ஆவணங்களை தான் இப்பவும் கேட்குது தேர்தல் ஆணையம். 15 முறையா எதிர்க்காத திமுக இப்போ மட்டும் ஏன் வந்து எதிர்க்குது அப்படின்னு சொல்லிட்டு கொளத்தூர் தொகுதியில குறிப்பா ஒவ்வொரு வார்டுலையும் எவ்வளவு போலி வாக்காளர் இருக்காங்க, ஒரே அட்ரஸ்ல எத்தனை பேர் இடம்பெற்றிருக்கிறாங்க என்பதையெல்லாம் புட்டு புட்டு வச்சிருக்காங்க. அதனால இந்த மாதிரி போலி வாக்காளர்களுக்காகத்தான் இங்க திமுக போராட்டம் நடத்துதா? இந்த போலி வாக்காளர் மூலமாக தான் திமுக ஜெயிக்குதா? அப்போ வாக்காளர்கள் உண்மையானவர்களா இருக்கணும், அவங்களுக்குரியதாக அந்த வாக்கு இருக்கணும். இப்படிலாம் இருந்தா தானப்பா நாம வந்து நல்ல தேர்தலை நடத்த முடியும். புரியுதுங்களா? அதனால போலி வாக்காளரை திருத்துவது தேர்தல் ஆணையத்துடைய கடமை. கடந்த காலங்களையும் செஞ்சிருக்காங்க, இப்பவும் செஞ்சிருக்காங்க. ஆனா திமுக ஏன் அதெல்லாம் பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, அனுதினமும் திமுக ஆட்சியை மக்கள் காரி துப்புறாங்க. ரெண்டாவது, அனுதினமும் வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்குது. மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவே இல்லை, புதிய திட்டங்களை கொண்டு வரவே இல்லை. அப்பாவும் மகனும் வந்து பார்த்தீங்கன்னா தினந்தோறும் போட்டோ ஷூட் எடுப்பது மட்டும்தான் அவங்க வேலையா இருக்குது. மக்கள் கடுப்பேறி போயிருக்காங்க.
அது மட்டும் இல்லை, அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் அல்லோல கொல்லோலப்படுறாங்க. மாற்றுத்திறனாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஊக்கத்தொகை உயர்வுக்காக போராடுறாங்க. 100 நாள் வேலை திட்டத்தில் பணம் இல்லை, வேலையும் கொடுக்கலன்னு சொல்லிட்டு மக்கள் போராடுறாங்க. இப்படி திமுக அரசாங்கத்துக்கு எதிராக ஏகப்பட்ட போராட்டங்கள். ஸோ இந்த போராட்டத்தெல்லாம் திசை திருப்பணும்னா வேற என்ன வழி இருக்குது? ஆளுங்கட்சியா இருந்து எஸ்ஐஆரை எதிர்ப்பதை தவிர வேற என்ன இருக்குது? இந்த கேவலமான விஷயத்தை தமிழக மக்கள் புரிஞ்சு கொள்ள மாட்டாங்களா? திமுக பெரிய ஆப்பு தாண்டா அப்படின்னு சொல்றாங்க நிர்மலா சீதாராமன். ஏன்னா இன்னைக்கு எஸ்ஐஆர் பணியானது 41% முடிஞ்சிருக்குதான். இந்த 41% பணி முடிஞ்சிருக்க இந்த தருணத்துல மக்கள் எந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா புகார் தெரிவிக்கல, போராட்டம் நடத்தலையாம், அமைதியா நடக்குதான். ஆனா திமுக குழப்பம் பண்ணுதான், என்னடா இவ்வளவு அமைதியா நடக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு. சரி பார்க்கலாம், திமுகவுடைய ராஜதந்திரம் வெற்றி பெறுகிறதா இல்ல எஸ்ஐஆர் என்பது நியாயமானது தான் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவும் பாஜகவும் களத்துல இறங்கி உண்மையான வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டும், செத்தவனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு போடுகின்ற பொழுது எழுந்து வந்துடும், அதெல்லாம் தடுக்க வேண்டும் என்று களத்தில் இறங்கியிருக்காங்களே, அவங்க நோக்கம் நிறைவேறிக்குதான். உச்ச நீதிமன்றத்தில் திமுக போட்ட ரிட் மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் பதிலளிக்க சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டிருக்குது உச்ச நீதிமன்றம். திமுக உடனே மனு தாக்கல் செய்திருந்த அதிமுகவுக்கு நீங்க தனியா மனு தாக்கல் பண்ணுங்க, ஏன் திமுகவுடன் ஜாயிண்ட் மனு தாக்கல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தத்துல உச்ச நீதிமன்றத்திலிருந்து உயர் நீதிமன்றம் வரைக்கும் திமுக அடுத்து செல்கின்ற ஒவ்வொரு வழக்கும் தேவையானதா என்பது கூட எனக்கு தெரியல. ஆனா நீதியரசர்கள் திமுகவுடைய வழக்குக்கு ஏன் முக்கியத்துவம் தர்றாங்கன்னு தெரியல. பார்க்கலாம் பொறுத்திருந்து. நன்றி நண்பர்களே.